காணொளி உங்களுக்கு லைவ் ப்ரோக்ராமாக தினசரி வந்துட்டுருக்கேன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்று நீங்கள் பார்க்குறதுனால நாளைக்கு என்ன விசேஷங்கிறத நீங்கள் யாராவது வெளில போகிறா இருந்தால் கூட நாளைக்கு இன்றைக்கே ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இன்னைக்கு காலைல ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தேன். அபிஜித்த நேரம். அபிஜித்த நேரங்கிறது என்னென்னா, சூரிய பகவான் உச்சி வேளையில் நமக்கு ராகு காலம் யமகண்டம் கணக்கு கிடையாது. நாம் பார்க்குற நம்ம செய்கிற எந்த தொழில் வந்து தொட்டதெல்லாம் தொடங்குங்கிறத அது ஒரு ஐதீகம். அபிஜித்த நேரம், நட்சத்திரத்தோட அபிஜித்த நேரம் அது வந்து 11:30லேருந்து 11:45லேருந்து 12:30 வரலும் இருக்குது. அதனால் எந்த ஒரு காரியம் செயல்பட்டாலும் அது வந்து 11:45லேருந்து 12:30 வரலும் செய்யலாம். அதுக்கு ராகு காலம் யமகண்டம் மற்றபடி எதுவுமே கணக்கு கிடையாது, அதில் செயல்படலாம். அப்புறம் இன்று துளாராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன் சொல்லியிருக்கேன். அந்த பலன்களை பற்றி துளாராசி அன்பர்கள் கேட்டு பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 13ஆம் தேதி 27/3/2020 வியாழக்கிழமை திரையோதசி திதி 11:04 இரவு முடிய. அதுக்கப்புறம் நாளைக்கு சதுர்த்தசி திதி, சதய நட்சத்திரம் 12:33 முடிய. அப்புறம் நாளைக்கு காலையில் வந்து சந்திராஷ்டமம் மாறுது. மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு நாளைக்கு காலைல 4:34 சந்திராஷ்டமம் மாறிடுச்சு. அதனால் மிதுனத்துலேருந்து விலகி கடகராசி கடகத்தில் சந்திரன் மாறதுனால சந்திராஷ்டமம் வருது. 8ல் சந்திராஷ்டமம் வந்தாலே 8ஆம் ராசியில் சந்திராஷ்டமம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அது ரொட்டீனாக செயல்படுற வேலையை செய்யுங்க. கொஞ்சம் புதுசாக செய்கிற காரியம் மட்டும் யோசனை பண்ணி செய்யுங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. சந்திராஷ்டமத்தோளும் இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடகராசி அன்பர்கள் நாளைக்கு வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சா பரம தஸ்மைனி குருமே நமக்கு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்கள் பணி அன்றாட பணிகளை சொல்லுங்கள். வெளியூர் போகிறதா இருந்தால் வெளியூர் போகிறப்ப ஏதாவது வெளியூர் போகிற சூழ்நிலை இருந்ததுன்னா ஓம் ஹரையே ஓம்னு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வெளியூர் போனீங்கன்னா, அது பல முறை சொல்லிட்டு போனீங்கன்னா அது வந்து உங்கள் காரியம் வெற்றி அடையும், வெற்றி நிச்சயம்.
நாளைக்கு சுப ஹோரைகள். சுப ஹோரைகள் என்னென்னா, காலையில் இல்லை, அதுக்கப்புறம் முற்பகல் வந்து 1:12லேருந்து 1:50 வரலும், அதுக்கப்புறம் 4:42லேருந்து 7:12 வரலும், அதுக்கப்புறம் இரவு 8:12லேருந்து 9:12 வரலும். அசுப தினம். நாளைக்கு ஒன்றும் நாள் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான காரியம் இருந்தால் செய்யுங்க. மற்றபடி சுப முகூர்த்த நாள் கிடையாது. சுப முகூர்த்த நாள் வர ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். திங்கக்கிழமை வருது இந்த ரெண்டாவது சுப முகூர்த்த நாள். இந்த மாதத்துலேயே சுப முகூர்த்தம் என்னன்னா மார்ச் 31 தான் அடுத்தது திங்கக்கிழமை. இந்த மாதத்தில் பங்குனி மாதம் மொத்தமே 3 சுப முகூர்த்த நாள் தான். அதனால் எல்லாம் வல்ல இறைவன் அருள் அனைவருக்கும் கிடைத்திடவும், எனக்கு கிடைத்திடவும், உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர் ஐயா. வணக்கம், நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நாளைக்கு ஐயா இனிய இரவு வணக்கம் ஐயா. இனிய இரவு வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. நாளைக்கு வந்து விருச்சிக ராசி சனி பயிற்சி பலன்கள் சொல்ல போகிறேன். இது சனி பயிற்சி 29/3/2025லேருந்து நடக்குது. நமச்சிவாய குருவே சரணம். ஓம் குருவே சரணம். ஓம் குருவே சரணம். நன்றிங்க, நன்றிங்க. எல்லாம் வல்ல இறையருள் பரம்பொருள் குரு பகவான் அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி நம்ம பழகிட்டாலே நம்ம வாழ்க்கையில் என்றுமே முன்னேறலாம், உச்சத்தை அடையலாம். நம்ம காலையில் ஏஞ்சதுலேருந்து இரவு வரலாம் ஒவ்வொரு செயலுக்கும் நன்றி சொல்லி பழகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இறைவனுக்கு நன்றி, நம்ம எழுப்பி விட்ட இறைவனுக்கு நன்றி, தண்ணி கொடுத்த தெய்வத்துக்கு நன்றி, நம்ம சாப்பிட்ற உணவுகள் அனைத்துக்குமே நன்றி சொல்லி நம்ம பழகிட்டோம்னா அதுவே நமக்கு மிகச்சிறந்த உற்சாகமான வணக்கங்கள் ஆகிடும். ஐயா நீங்கள் ஜாதகம் பார்க்க ஐயா இப்போதைக்கு நான் ஜாதகம் பார்க்கறது கிடையாது. ஜாதகம் தான் இப்போ நாள் தள்ளி வச்சாச்சு. ஒன்லி பஞ்சாங்கம், தேவார பாடல்கள், சனி பேச்சு பலன்கள் இது மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கே நேரம் அதிகமாக இருக்கிறதுனால, அதுவும் இறை வழிபாடு ரொம்ப நேரம் அதிகமாக, ரொம்ப நேரம் இறையில் மூழ்கி விடுற சூழ்நிலை உருவாகிடுது. அதுக்கு நேரமின்மை காரணமாக அதை செயல்படுத்தவில்லை. உங்களுக்கு என்ன ஜாதகம் பார்க்கணும், இந்த என் நம்பர், இந்த இன்னொரு நம்பர் உங்களுக்கு பதிவு பண்ணி அனுப்புகிறேன், அதுக்கு அனுப்புங்க. நம்முடைய சிஷ்ய ஒருத்தர் இருக்காங்க, அவங்க மூலமாக ஜாதகம் அனுப்பலாம். அந்த ஜாதகத்துக்கு வந்து அவங்களுக்கு 300 ரூபா பணம் கொடுக்கணும் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால். அது நம்ம சொன்னால் சில பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்கிறது எல்லாமே அது இறையருள், அதாவது ஜாதகம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது, அலட்சியமாக இருக்காங்க. இப்போ சனி பயிற்சி பலன்கள், ராகு தேசி கேது பயிற்சி பலன்கள், அப்புறம் குரு பயிற்சி பலன்கள், இப்படி வந்து இதெல்லாம் வந்து என்னன்னா நம்மளை நாம் கடகராசி துளாராசிக்கு சனி கடகராசி துளாராசி சூப்பராக இருக்குது. லக்ன பயிற்சி கடகராசி அருமையாக இருக்குது, துலா லக்னம் அருமையாக இருக்குது, ஓஹோன்னு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எங்கள் வயசு என்னது இல்லை, சிறப்பாக இருக்குது. நீங்கள் நினச்சதெல்லாம் தெரியும். இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப நேரம் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நாளைக்கு விருச்சிக ராசிக்கு சனி பயிற்சி பலன் சொல்ல போகிறேன். ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் எப்படி இருக்குது? ரிஷப ராசியா ஐயா? ரிஷப ராசியா கொஞ்சம் சூழ்நிலை இப்படி எப்படிமா தான் இருக்குது. ரிஷப ராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. கும்பராசி இனிமேல் சொல்ல போகிறேன், அதை நீங்கள் அப்போ சொல்கிறப்ப பார்த்துங்க. 1/3/1900 ஐயா நான் புற்றுநோய் ராசி துலாம் ராசி வேலை இல்லை ஐயா. நான் ரொம்ப நீங்கள் இனிமே அதை பற்றி கவலைப்பட வேணாம். இது வரலாம் நீங்கள் பட்ட கஷ்டம் ரொம்ப ரொம்ப அதிகம். இனிமே அதிலேருந்து நீங்கள் வழிபடுறதுக்கு சிறப்பான நாளாக அமையும். இது நான் சொல்லவில்லை, இறைவன் சொன்னது. அதனால் வந்து இனி துளாராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்கள்லாம் ஒரு சிறப்பான வாய்ப்புகள்லாம் வந்து இனிமே தான் தேடி வருது. ஏன்னா ஒவ்வொரு சூழ்நிலைகள் மாறும்போது இறைவன் துன்பத்தையே மட்டும் வழங்க மாட்டார், இன்பத்தையும் வழங்குவாருங்கிறது. நீங்கள் ஏன்னா துன்பப்பட்டு பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனி அந்த காலம் மாறும். 29/3க்கு அப்புறம் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்புறம் குரு பயிற்சி இன்னும் அருமையாக இருக்குது. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கும் என்று உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.